இந்த கிணத்தை சுத்தியும் கடல் தண்ணி சூழ்ந்து இருக்குது. ஆனா கிணத்துல உள்ள தண்ணி மட்டும் சுத்தமான குடிநீரா தேன் அமிர்தமா இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுமா? அதிசயம் தாங்க, ஆனா அது உண்மை. இந்த கிணத்தோட புராண கதை என்ன, இந்த கிணத்தோட அறிவியல் என்ன, இந்த கிணறு வந்து இப்ப எப்படி இருக்குது, எங்க இருக்குது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல ஃபுல்லாமே டீட்டெயிலா பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாமே பாருங்க. வணக்கம், நான் உங்கள் அஜித். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ராமேஸ்வரத்துல மொத்தம் வெளியில மட்டும் அறுபத்தி நாலு தீர்த்தங்கள் இருக்குங்க. அதுல ஒண்ணுதான் இந்த வில்லுண்டி தீர்த்தம். ராமரால உருவாக்கப்பட்ட இந்த வில்லுண்டி தீர்த்தத்தை பத்தி முழுமையா இந்த வீடியோல தெரிஞ்சுக்கிற போறோம். தமிழ்நாட்டுல உள்ள ராமநாதபுரம் மாவட்டத்துல ராமேஸ்வரம் வட்டத்துல தங்கச்சிமடம் ஊராட்சிக்கு அருகில தான் இந்த தண்ணீர் ஊற்று என்னும் இடம் இருக்குதுங்க. இந்த தீர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா தங்கச்சி மடத்துல இருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவுல தாங்க இருக்குது. அதே நம்ம ராமேஸ்வரத்துல இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய நம்மளுடைய வில்லுண்டி தீர்த்தத்துக்கு தாங்க போறோம். உள்ள ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா ரோடு கொஞ்சம் தாவு மேடாதான் இருக்கும். பட் இங்க ரைட் லெஃப்ட் ரெண்டு சைடு போங்க. நீங்க வந்துட்டு ரைட்ல அந்த டைரக்ஷன்ல வந்துட்டு அந்த ஒரு வண்டி வருதுல அந்த சைடு உள்ள வந்தீங்கன்னா அழகான கடற்கரையோட நம்மளுடைய வில்லுண்டி தீர்த்தம், புனித தீர்த்தமான ராமரால உருவாக்கப்பட்ட இந்த வில்லுண்டி தீர்த்தம் வந்து இங்க இருக்குதுங்க. நீங்க ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்துக்கு வரும்போது நீங்க கோயில் ராமநாத சுவாமி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஜடா தீர்த்தத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ராமர் பாதம் எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு தான் நம்ம வந்துட்டு இப்போ வில்லுண்டி தீர்த்தத்துக்கு வந்துட்டு வரணும். ஏன் இந்த தீர்த்தத்துக்கு வந்து வில்லுண்டி தீர்த்தம் என்று பெயர் வந்து வந்து பாத்தீங்கன்னா, வில்லுண்டி என்பது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அம்பினால் துளைக்கப்பட்ட இடம் அப்படின்னு சொல்றாங்க. தீர்த்தம் என்பது வந்து பாத்தீங்கன்னா புனித நீர் என்று சொல்றாங்கங்க. இந்த தீர்த்தத்துடைய புராணத்தை நம்ம வந்து பார்க்கலாம். ராவணன் வந்து சீதையை வந்து நம்ம இலங்கைக்கு கடத்தி செல்லப்படுறாரு. அதனால நம்ம ராமன் வந்து சீதையை வந்து மீட்டெடுக்க, அதாவது தனுஷ்கோடியில இருந்து தலைமன்னார் இலங்கைக்கு வந்துட்டு அனுமன் படையை உடைய உதவியால நம்ம வந்துட்டு ஒரு கடல்லே ஒரு பாலம் வச்சு கட்டுறாங்க. அந்த பாலம் எப்படி கட்டுறாங்கன்னா, எல்லா மரத்தையுமே அறுத்து நம்ம கடலுக்கு அடியில வந்துட்டு தரைப்பகுதியில போட்டு அது மேல வந்துட்டு சுண்ணாம்பு கற்களால ஆன கற்கள், அதை மிதக்கும் கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல்லை வந்துட்டு மேல போட்டு அது வழியா பாலம் அமைச்சு நம்ம சீதையை வந்துட்டு மீட்டெடுத்து நம்ம ராமேஸ்வரத்துக்கு வந்து கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வர வழியில நம்ம சீதைக்கு வந்து பயங்கரமா வந்துட்டு தாகம் எடுத்துருச்சுங்க. அந்த தாகத்தை வந்து தீக்கிறதுக்காக அவருடைய வில்ல வச்சு அங்க வந்துட்டு ஊன்றாரு. ஊண்டி அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து பீச்சி வருது. அந்த தண்ணியை தான் நம்ம சீதா தேவிக்கு வந்துட்டு தாகத்தை தீர்க்கிறதுக்காக வந்துட்டு ராமன் வந்து கொடுக்குறாரு. அதனாலதான் வில்ல வச்சு உருவானனால இந்த தீர்த்தம் வில்லுண்டி தீர்த்தம் என்று பெயர் பெற்றது. கடல்ல நூத்தி இருபது அடி ஒரு பாலம் தரைப்பகுதியில இருந்து இந்த புனித தீர்த்தத்துக்கு வந்துட்டு ஒரு பாலம் அமைச்சு இப்ப வந்துட்டு சுற்றுலா பயணிகள் யாத்திரைகள் எல்லாமே வந்து செல்லும் வகையில அந்த பாலம் அமைச்சு இந்த நகராட்சியில இருந்து பராமரிக்கிறாங்க. இந்த புனித நீர் வந்து பாத்தீங்கன்னா காலையில இருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா இயங்கும். இங்க இருந்து வாளியில தண்ணி இறைச்சு கொடுப்பாங்க. அந்த தண்ணியை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லிக்கிட்டே மூணு முறை தலையில சுத்தி அதுக்கப்புறமா குடிக்கணும். நம்ம இந்த பாட்டில்ல கொண்டுட்டு போய் வீடு பூரா நம்ம வந்துட்டு மா இலைகளை வச்சு வீடு ஃபுல்லாமே வந்துட்டு தொளிக்கலாம். இப்படி தொளிக்கிறனால நம்ம வீடுல வந்துட்டு நல்ல ஒரு தீய சக்திகள்லாம் வராம தீர்த்தத்தை வீடு ஃபுல்லா தொளிக்க சொல்லுவாங்க. ரொம்பவே நல்லதும் கூட. நீங்களும் வந்தீங்கன்னா ஒரு பாட்டில்ல இந்த தீர்த்த தண்ணியை வந்துட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பா அஞ்சு மணிக்குள்ள வந்தா மட்டும்தான் அங்க ஆள் இருப்பாங்க. இல்ல அஞ்சு மணிக்கு அப்புறமா வந்தீங்கன்னா இங்க ஆள் இருக்க மாட்டாங்க. இந்த பீச் ரொம்பவே அழகாவே இருக்கும். சன் செட்டையும் பார்க்கலாம், சன் ரைஸையும் இந்த இடத்துல இருந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இந்த பாலத்துல இருந்து அப்படியே கீழே இறங்கி வந்தீங்கன்னா இங்க ஒரு பெரிய சூப்பரான ஒரு கடற்கரை இருக்குங்க. இந்த கடற்கரையில வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். இங்க ஒரு போர்டு ஊண்டியிருக்காங்க. அது என்ன போர்டுன்னு பாத்தீங்கன்னா ஓசன் பேரடைஸ் பீச் ரெசார்ட். இங்க இந்த ரெசார்ட்டுக்கான நம்பர் நீங்க தேவைன்னா நீங்க வந்துட்டு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அந்த ரெசார்ட்ல வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே உள்ள இறங்கி போனோம்னா இங்க உள்ள லோக்கல் பீப்புள்ஸ் எல்லாமே மேக்சிமம் இந்த இடத்துல வந்து ரிலாக்ஸேஷன் பண்றதுக்காக வருவாங்க. அதுக்கப்புறம் இங்க மீனவர்களும் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வலைகளை வச்சு இங்க மீனும் பிடிப்பாங்க. அதிக பரப்புல இடையில மணல் பகுதியா இருக்கிற இந்த பீச்சுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா கொஞ்ச தூரம் நடந்து போனீங்கன்னா நம்ம மீனவர்கள் மீன் பிடிக்கிறது எல்லாமே பார்க்க முடியும். இந்த பீச் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கிறிஸ்டல் கிளியர் வாட்டரா இருக்கும். ரொம்பவே கண்ணுக்கு அழகா தெரியக்கூடியது இந்த வளைந்த கடற்கரையான இந்த வில்லுண்டி தீர்த்தம் பீச்சு. கண்டிப்பா நீங்க ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாத ஒரு பிளேஸு. எல்லா டிராவலர்ஸ்க்குமே இது வந்து ஒரு ஃபேவரட்டான ஒரு இடம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க வந்துட்டு ஒரு கோயிலும் இருக்குது. அந்த கோயிலோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ராம பாணேஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயில்ல வந்துட்டு கயர்லாம் கட்டி விடுவாங்க. அந்த கயரையும் நீங்க வந்துட்டு கையில எல்லாமே கட்டிக்கலாம். அங்க வந்துட்டு சிற்பிகள், அந்த சிற்பிகளால செய்யப்பட்ட பொருட்களும் பக்கத்துல கடைகளா விற்பாங்க. அதுவும் நீங்க போய் வாங்கிட்டு போய் பயன்படுத்தலாம். இந்த தீர்த்தத்துக்கு வந்த உடனே நம்ம வந்துட்டு தீர்த்தம் பாட்டில்ல வாங்கிட்டு நம்மளும் தீர்த்தத்தை குடிச்சிட்டு அதை இப்படி இறங்கி வந்தீங்கன்னா இந்த இங்க உள்ள வாட்டரு நம்ம வந்துட்டு ரொம்ப கிளியரா இருக்கும். நிறைய கற்கள் எல்லாமே வந்துட்டு தெரியும். இங்க ஒரு முதியவர் வந்துட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு பாருங்க. படகுல இருந்து மீன் வலைகளை வந்துட்டு போடுறாரு. தண்ணி வந்து பாருங்க, நான் உள்ள கடலுக்குள்ள இறங்கி நிக்கிறேன். தண்ணி எவ்வளவு ஒரு பியூரா இருக்குன்னு பாருங்க.
ஃபிஷ் டேங்க் மாதிரி அவ்வளோ ஒரு கிறிஸ்டல் கிளியர் ஆஃப் வாட்டர் இந்த பீச்சில் வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்க்க முடியும். கடலுக்கு நடுவுல ஒரு நல்ல தண்ணி கிணறு, அந்த தண்ணியும் தேன் அமிர்தமா இருக்குது அப்படிங்கிறதே ஒரு ஆச்சரியம்தான். இந்த கடல் தண்ணியும் கூட அவ்வளோ ஒரு கிளியரா இருக்குதுன்னா பாருங்க, இது இறைவனோட செயல் தான் எல்லாமே. இந்த பீச் கொஞ்ச தூரம் தொலைவில் நடந்து போனீங்கன்னா இந்த சைடு அப்படியே வந்துட்டு பாத்தீங்கன்னா கோயில் போற கடல். இந்த கடல் வந்து பாத்தீங்கன்னா வங்காள விரிகுடா கடல் தான். அந்த கடல்ல தான் இந்த வில்லுண்டி தீர்த்தம்ங்கிறது வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் அங்கே ஒருத்தர் மீனவர் வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு, அதையும் நம்ம வந்துட்டு பார்க்கலாம். ஆனா ரொம்ப ஆழப்பகுதின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தூரம் போனா கொஞ்சம் ஆழமா இருக்கும் போல. ஆனா கரைகள் எல்லாமே ஆழம் இல்லாத மாதிரி தான் இருக்கு. கடல் தண்ணீர் கொஞ்சம் உள்வாங்கி இருக்குது. நைட் டைம் இந்த பீச்சில் வந்துட்டு அலைகள் ரொம்பலாம் வராது, ஓரளவுக்கு தான் வரும்னு தெரியுது. இங்க மீன் பிடிக்கிற மக்கள் எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா நைட்டே வந்துட்டு வலை போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. காலையில வந்து பாத்தீங்கன்னா அதுல சிக்கிற மீன் தான் வந்துட்டு வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவாங்க, இல்லைன்னா வியாபாரத்துக்காக கொண்டுட்டு போவாங்க. கண்டிப்பா நீங்க ராமேஸ்வரத்துல ஒரு முக்கியமான ஒரு தீர்த்தம், வெளியில அறுபத்தி நாலு தீர்த்தங்கள்ல ஒண்ணுதான் நம்மளுடைய வில்லுண்டி தீர்த்தம். கோயிலுக்குள்ள இருபத்தி ரெண்டு தீர்த்த கிணறுகள் வந்து இருக்குது. கோயிலுக்கு வெளியிலன்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு தீர்த்த கிணறு இருக்குது. ஜடா தீர்த்தம், அக்னி தீர்த்தம், வில்லோண்டி தீர்த்தம், இந்த மாதிரி நிறைய தீர்த்தம் வந்து இருக்குது. இப்ப நம்ம ராமநாதபுரம் இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல வந்து இருக்குது. ராமேஸ்வரம் பக்கத்துல தான் ஆறு கிலோமீட்டர்லயே வந்துட்டு பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் ரீச் பண்ணிடலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு நாலு கிலோமீட்டர் தான். இங்கே வந்துட்டு அந்த கடற்கரையில உள்ள அந்த செடிகள் எல்லாமே வந்துட்டு வளர்ந்துருக்குது. இங்க பீச்ல இருந்து இறங்கி வந்தீங்கன்னா நீங்க அழகா ஒரு ஒரு பிளேஸை வந்து பார்க்க முடியும். இந்த பிளேஸ் பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கு. கருவேல மரத்துக்கு அடியில இந்த படகை வந்து கவுத்தி ஒரு ஸ்டோன் பெஞ்ச் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. நீங்க இந்த சைடு வந்தாலும் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் ஃபேமிலியோட. நீங்க ஆக்சுவலா வந்துட்டு லஞ்சுக்கு பிளான் பண்ற மாதிரி இருந்தாலும் நீங்க இங்க வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு பீச்ல குளிச்சுட்டு, கடல் ரொம்ப ஆழப்பகுதி கிடையாது, தாராளமா குளிக்கலாம். வாட்டரும் கிறிஸ்டல் கிளியரா இருக்குது. இங்க ஒருத்தர் வந்துட்டு மீன் வலை போட்டுட்டு இருக்காரு பாருங்க. நான் சொன்னேன்ல, நைட்டு வலை போட்டாங்கன்னா ம் சாயங்காலம் வலை போட்டு விடிய விடிய வலை மீன் சிக்கி காலையில அந்த மீன் எல்லாத்தையுமே வந்துட்டு சேகரிச்சு வியாபாரத்துக்கு கொண்டு போவாங்க, இல்லைன்னா வீட்டுல சமைச்சு சாப்பிடுவாங்க. இப்ப நம்ம இங்க சுற்றுலா பயணிகள்லாம் வந்துட்டு இங்க நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகளை வந்துட்டு தினமும் வந்து செல்லும் இடமா தான் நம்ம வில்லுண்டி தீர்த்தம் வந்து இருக்குது. ஏன்னா இந்த தீர்த்தத்துடைய சிறப்பு அப்படி. மீனவர்கள் எப்பயுமே வந்துட்டு சாயங்கால டைம், இப்போ நம்ம வந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாலை சாயங்கால டைமு, ஒரு சாயங்காலம் ஒரு அஞ்சு அஞ்சு மணி இருக்கும். சன் செட் ஆகிற டைம் வந்து வந்துருச்சு. இப்போ அந்த டைம்ல வந்துட்டு வலை வீசினாதான் நம்ம விடிய விடிய நைட்டு ஃபுல்லாக மீன் சிக்கி காலையில் வந்துட்டு கலெக்ட் பண்ணும்போது நிறைய மீன் வந்து கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்துட்டு சாயங்கால டைம் வந்துட்டு மீனவர்கள்லாம் வந்துட்டு வலை போட்டு வச்சிருவாங்க, லோக்கல்ல பிடிக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ராமேஸ்வரத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் வந்துட்டு கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த தீர்த்தம் மாதிரி நம்ம ராமேஸ்வரத்துல உள்ள எல்லா தீர்த்தத்துடைய சிறப்பு புராணம் இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம், ஆராய போறோம் நம்ம. ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ராமேஸ்வரம் வர மாதிரி பிளான் பண்ணியிருந்தாலோ இல்லை ராமேஸ்வரத்துல யாராவது இருந்தாலோ இந்த வீடியோவை அவங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நீங்கள் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோல வந்து கேதர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சூப்பர் அப்படிங்கிற சென்ட் பண்ணிட்டு போங்க. எங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமாகவும் ஆர்வமாகவும் இருக்கும். நாங்கள் thank you so much for வாட்சிங் my video. Bye bye.